Uh oh, -huh.

ரொம்ப அப்புறம் <laughs> <laughs> <laughs>

ஒரு எழுபது ரூபாய்க்கு போகும் நாங்கம்மா விளையாட்டு பேசுறீங்க அப்பவே நூறு ரூபாய்க்கு போச்சுன்னா இன்னைக்கு முந்நூறு ரூபாய்க்கு போகும் ஆமா அது சரி இந்த பழைய சாமானெல்லாம் வாங்குற கடை எதுவும் பக்கத்துல இருக்கா ஆஹ் மூணாவது தெரு மலையில இருக்குங்க ஓஹோ ஆமா இதெல்லாம் எதுக்கா கேக்குறீங்க இல்லம்மா உங்க குடும்பத்துல திடீர்னு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க இந்த மாதிரி பொருள்லாம் என்ன விலைக்கு போகும்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதக்கா ஞாபகப்படுத்துறேன் ஏன்னா உங்க மாதிரி குடும்ப பொம்பளை எல்லாம் முதல்ல இத தெரிஞ்சுக்கிறோம்

பாட்டு சாட்டமா ஜடாமுடியோட நிக்கிறான் அவன் மூஞ்சி மோரக்கட்டைய பார்த்தா அநேகமா அவளுடைய உறவுக்காரருன்னு நினைக்கிறேன் இந்த சண்டையை வச்சு நம்மளை வீட்டை விட்டே தரத்தலான்னு பாக்கலாம் நடக்காது அந்த பயிரையே என் பக்கம் இழுத்துக்கிட்டு அவ வாயை அடைக்கிறேன் அட பாவி இது ஓவிடா பிடிச்சானா மறுபடியும் ஜெயில தள்ளி கண்ணு உடைக்க விட்டுருவானே ஐயோ அம்மா நான் போயிட்டு வந்துங்களா என்ன தம்பி வராதவன் வந்து ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு போறது ஓ ஓ சொந்தக்காரனா இவனை ஏன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு உன் வாய் அடைக்கிற ஏன் தம்பி தங்கிட்டு தான் போயே நானா உன்னை போ சொன்ன நீ தானே போறேன்னு சொன்ன

நீ அங்கட்ட கொஞ்சம் தாராளமாவே நடந்துக்க அப்பா அம்மா நம்ம வீட்டுக்கு யார வந்திருக்கா தெரியுமா எல்லாத்தையும் அம்மா சொல்லிட்டாங்க பக்குவமா நடந்துக்க நல்லது இந்த வீட்டுக்கு ஒரே பொண்ணு ஒரே பொண்ணா

வேற யாராலி பகத்து இருந்தா கூச்சமா இருக்கும் அட இதுக்கு எதுக்கு கூச்ச பண்றீங்க வாங்க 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 ஆமா இப்ப எதுக்கு திடீர்னு ஃபேண்டே ஜெட்டே கலட்ட சொல்லி வேட்டி துண்டு கூட்டி வரீங்க இங்க நான் காரண இல்லாம எதையும் சொல்லவே மாட்டேன் அப்படியே அண்ணே வந்திருக்காரு ஒரு 10 நிமிஷம் வேல தான் புரிஞ்சிரும் வணக்கம் என்ன அப்படி சீட்டி இருக்காரு எதுக்கு இவரை சாதாரணமா நினைக்காதீங்க இவரை கை வைக்காத தலையே இந்த ஊர்ல கிடையாது அண்ணாச்சி இவரு தாடிய மொட்டை அடிச்சிட்டு தலைய குட்டையா வெட்டி விட்டுருங்க மொட்டை குட்டையா ஏக்கா மொட்டையா குட்டி வந்தீங்க என்னையா மூஞ்சி மோர கட்டி மாதிரி போயா உட்காரங்க தம்பி என்ன தம்பி அவசரப்பட்டா இப்படி என்ன பாருங்க உங்களை இந்த ஜடாமுடி குறுந்தாடியோட பார்க்கும் போது ஏதோ வாழ்க்கையில விரட்டி அடைஞ்சு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி தெரியுது இந்த முடியெல்லாம் அறுவடை பண்ணிட்டோம் வச்சுங்க ஒரு மனுஷன் மாதிரி தெரிவிங்க நீ மனுஷனாவா மத்தியாவா

நீங்க பள்ளத்து முனியாச்சே உங்ககிட்ட ஒரு சின்ன சந்தேகம் கேட்கலாமா கேள் கேள் சிங்கில கேள்ளா கேட்ட சொன்ன மலை ஏறாமுன்னு கேடிப்பய எனக்கு டிமிக்கி கொடுத்துட்டு ஓடிட்டான் அவன் எங்க இருக்காங்களாவது சொல்லுங்க அவன் அவனை பத்தி பேசாத அவனை பத்தி பேசுகிறாரா அவனை ஓடி போனான் நான் நீ ஓடி வாங்க அவனை பத்தி பேசாத அவனை பத்தி நீ சேலமோ அவனை பத்தி பேசுவோம் அவனை பத்தி நினைக்கிறேன் அப்புறம் உன் பொண்டாண்டி உன் புண்ணெலாம் சேர்றா அப்படின்னு தான் அண்ணோ கொஞ்சம் அவரு தான் அவனை சேராத நான் மலை ஏறுறேன் அவன் மலை எங்க மலையா எங்கே இருக்கு

இனிமேல இந்த வீட்டில் பொறுமையாக இருந்து காலந்தெல்லாம் நம்மளால முடியாது இந்த பொருள் எடுத்து எங்கேயாவது விற்றுக்கிட்டு நம்ம ஊரை பக்கம் பார்த்து போயிட வேண்டியதான் ஆஹா சரி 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 நல்லா கணவரா சாமி ஏ கதி ஓடி போயிட வேண்டியதா தம்பி ஏ என்னக்கா தம்பி அண்டாவா அந்த பக்கம் தூக்கி போட்டுட்டு

கல்லடை ரெண்டு சண்டை போட்டு ஒன்னு ஒன்றும் தனித்தனியா தூங்குது பொண்ணு வேற தனியாக தூங்குது இந்த சந்தர்ப்பத்தை பத்தை பயன்படுத்திட வேண்டியதா ஐயோ ஐயோ அந்த கழுத்துல அந்த நெக்லஸ் என்ன மாறி ஜொலிக்குது பாரு நாய் வீட்ல வீக்கா இருக்கலாம்டா ஆனா என்ன நேரமும் ராத்திரி மூலமா சுறுசுறுப்பா இருப்பேன்டா ஐயோ கேப்பல அந்த ராத்திரில என்ன கலாட்டாங்க ஒண்ணு இல்லங்க பாத்ரூம் போறாம வெளிய வந்தேன் ஏதோ ஒரு கருப்புருவம் அங்க இருந்து இங்க வந்து உங்க பொண்ணு கழுத்துல இருக்க நெக்லஸ் லைட்டா கைய வச்சிச்சு இதே சத்தம் தாங்க ஏங்க இதுக்கு அமைபரால ஓடு இருக்கு இந்த சத்தம் கேட்டாம சைக்கிள் கேப்பல ஓடியே போயிட்டாங்க ஐயோ தப்பா விட்டுட்டீங்க அவனே நீங்க ஒண்ணு உங்க பொண்ணு தப்பிச்சதே பெரிய பாடு ஏதோ நல்ல வேளை அவன காப்பாத்திக்காமா நீ ஒண்ணு செய் பாப்பாவுக்கு பாதுகாப்பா ராத்திரி பூரா நீ இங்கயே படுத்துக்க சந்தோஷங்க ரொம்ப சந்தோஷம் பாப்பா வந்து போனீங்க நீங்க பிரியாணா பேசுறீங்க கல்யாணம் ஆகாத பொண்ணு பஞ்சைய நெருப்பையும் பக்கத்துல பக்கத்துல வைக்கலாமா அதுவும் சார் அப்ப நெருப்பு நீங்க படுத்துக்க பஞ்ச நீ என் கூட வா பஞ்சா அறவா பா நான் உங்க கூட வந்து என்னங்க பண்ண போற

அங்க வச்சு இங்க வச்சு கடைசியில் எங்க வீட்டுல கைய வச்சுட்டியா சாட்டு புட்டு ரெண்டு பேருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க அப்படின்னா எல்லாமே முடிஞ்சு போச்சா அத உன் பொண்ணுகிட்டே கிட்டே அப்பா எல்லாமே முடிஞ்சு போச்சு என்ன விடாதீங்க அப்பா விட்டுட்ட ஆனா இப்ப விட போறதில்ல இல்ல நல்லா சிக்கிக்கிட்ட மறுபடியும் உன்னை ஜெயில கொண்டு போய் தள்ளுறேனா இல்லையா பாரு ஏய்யா உனக்கு அறிவு இருக்கா இந்த கரிமேட்டு கருவாயின ஜெயில தள்ளிட்டா நம்ம பொண்ணுடைய கதி என்ன ஆறுது இப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சா மாசம் படம் ஊருக்கே தெரிஞ்சு போயிருந்தா தண்டனை தான் கிடைக்கும் அத விட உனக்கு இவளை கட்டி வச்சு தண்டனையே கொடுத்துறேன் அவ்ளோ காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த ஆனா எந்த கம்பெனி காட்டாது